Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, எந்த குறிப்பிட்ட சத்ரு இல்லைன்னா எந்த அந்த குறிப்பிட்ட பிசாசு, குறிப்பிட்ட திருடன் உங்க ஆசீர்வாதத்தை திருடுறான்றத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம வந்து விரிவா பார்க்கலாம்.
பொதுவாக வந்து சத்துருக்கள் நமக்கு நிறைய பேர், மனிதர்கள் தான் நிறைய பேர் சத்துருக்கள் வராங்க, நமக்கு வந்து தெரியும். ஆனால் அந்த மனிதர்களை மனிதர்களாகவே நம்ம பார்க்காம மனிதருக்கு பின்னால் இருக்க ஆவிகள் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம ஈஸியாக சத்துரு எதிரி யாருன்னு நம்ம பார்த்து ஜெயிக்கலாம்.
ம். ம்.
மனிதர் கிடையாது, மனிதருக்கு பின்னால் இருக்க ஆவி தான் நமக்கு மெயினாக எதிரி. அவன் தான் பிசாசுங்கிறவங்க, சர்ப்பங்கிறது, சாத்தாங்கிறது, பழைய பாம்பு, நீண்ட பாம்பு எல்லாமே சொல்கிறதுக்கு காரணமாக தான். இவ இதை நம்ம தெரியணும்.
ம்.
மனிதர்களாகவே நம்ம ஃபோக்கஸ் கொடுப்பாங்க.
ம்.
எதிரி யார் அப்படின்னு கேட்டால் எங்கள் மாமியார்ம்பாங்க, எதிரி யார் கேட்டால் மருமகம்பாங்க, எதிரி யார் கேட்டால் இப்படி நம்ம சொந்த பந்தத்தில் எங்கள் பெரியப்பா எங்கள் சித்தப்பா அப்படிம்பாங்க.
<laughs> ம்.
இதுதான் நம்ம எதிரியாகவே நம்ம எப்போ காலத்தில் காலத்தில் நிற்கிறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னால் செயல்படுகிறதான எல்லா சத்துருமுடைய ஆவி என்னங்கிறத நீ கண்டுக்கணும்.
ம்.
அந்த என்னங்கிறத மொத்தமே அஞ்சு கேட்டகரி தான்
ஆமா, நீங்க ஒரு நோட் பேப்பர் இருந்தா அதை நோட் பண்ணிக்கோங்க.
நோட் பண்ணிங்க. ஒன்று விக்கிரகம், ஒன்று விக்கிரகம் வீழ்ந்து போன தேவதூதர்கள் தான் விக்கிரகம் அது. அந்த அடுத்து வந்து சர்ப்பம், தேவதூதர்கள் சர்ப்பத்துக்குள்ளே போனனால அது ஒரு கேட்டகரியாக பூமியில் பழுகி பெருகி அது ஒரு கேட்டகரியாக நிற்கிது,
ம். அது ஆண்டவரே சொல்லுவார், மிருகத்திலே தந்திரமானது அந்த சர்ப்பம், அது அதோட சேர்ந்துக்குச்சு.
தந்திரமானது. அதனால விக்கிரகம் என்ன ஈக்குவலுக்கோ அதே ஈக்குவலில் வந்து சர்ப்பமும் கிரியை செய்யுது.
அதேமா.
மூணாவது செத்த ஆவியில், ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்படாத ரட்சிக்கப்படாத சரியா ஆண்டவர் ஆண்டவருடைய சமாதானம் இல்லாமல் இறந்து போனாங்க அத்தனை பேருமே செத்த ஆவிகளாக கிரியை செய்வாங்க.
ம். போகாத. ம். ம்.
அடுத்து மந்திரம், உங்களுக்கு விரோதமாக செய்யப்படுதான எல்லா கேட்டகரியும் மந்திரம் அது. அதுக்கு அடுத்து உங்கள் முன்னோர்கள் பண்ணின தவறுனால பாவத்தினால அதனுடைய சாபம், சாபத்தினுடைய வல்லமைகள், இவ்வளோதான்.
ம். ம். ம்.
இந்த அஞ்சு கேட்டகரி தான் நமக்கு எதிரி. இதில் ஒரு மனிதன் இருக்கான்னா அந்த மனிதனுக்கு பின்னால் எந்த ஆவி அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அதை ஜெயிக்க முடியும்.
ம்.
இப்போ சர்ப்பம்னா தந்திரமாக கிரியை செய்கிறதான எல்லாருமே சர்ப்பம் சர்ப்பத்தின் கேட்டகரிக்கு வந்துடுவாங்க. அடுத்து உங்களை கெடுக்கணும் பண்ணணும் அப்படின்னு உடனடியாக அவன் வந்து அழிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க மந்திரத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
நான் ஆசீர்வதிக்கப்படணும், மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, இப்போ நான் ஆசீர்வதிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் ஆசீர்வதிக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க விக்கிரகத்துட்டு போயிடுவாங்க.
இப்ப அநேகர் வந்து இந்த செத்தாவியை பத்தியே ஒரு இது கேட்டிருந்தீங்க. அதாவது செத்தாவின்றதை வந்து இந்த மந்திரவாதிகள் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அஹ் செத்தாவி வந்து சர்ப்பத்தை யூஸ் பண்ற மாதிரி இந்த செத்தாவில கைக்குள்ள வச்சுக்குவாங்க, ஏவல் ஆவிகளா யூஸ் பண்றதுக்கு.
ஆமாம். ம். மந்திர மந்திரத்தில் உள்ளவங்க விக்கிரகத்தையும் கையில் வைப்பாங்க, சர்ப்பத்தையும் வைப்பாங்க, செத்தாவியும் வச்சுக்கிடுவாங்க.
சர்ப்பத்தையும் கையில வைக்காங்க, செத்தாவி நினைக்கலாம். ஏன் எதனால அவன் வந்து செத்தாவினா, அந்த செத்த ஆவி வந்து இப்போ நல்லபடியா சாகும்போது தேவ தூதர்கள் வந்து அதை வந்து அவங்க வந்து வேற கேட்டகரிக்கு போயிடுறாங்க. ஏன்னா நாங்க பார்த்த வரைக்கும் அப்படின்னா நல்லா ஆண்டவருக்குள்ள இறக்குறவங்க யாருமே இது கிடையாது. மித்தபடி இந்த நோய்வாய்ப்பட்டு, இந்த ஆக்சிடென்ட் ஆகி பாதி வயல சாகுறது, அபார்ஷன் ஆகி சாகுறது, இந்த மாதிரி கே- உம் இது எல்லா கேட்டகரிக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்குது பிசாசு.
சமாதானம் இல்லாமல் சாகுறவங்க.
இறந்த அடுத்த செகண்ட் அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வருது. நீங்க நல்லா போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் ஆகுற இடத்துல திரும்பி ஆக்சிடென்ட் ஆகும். அதுக்கு என்ன காரணம்னா, அந்த இடத்துல செத்த ஒரு ஸ்பிரிட்டை அந்த இடத்துல பிசாசு நிப்பாட்டி வைப்பான்.
ம்.
உன் டாஸ்கே இந்த வருஷத்துக்குள்ள நீ இத்தனை பேரை ஆக்சிடென்ட் ஆக்கி கொண்டு வரணும். நீங்க கடற்கரையில நிறைய பேரை வந்து கடல் இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட் சொல்லுவாங்க, இந்த இடத்துலதான் வந்து அது இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி காரணம் என்னன்னா, அந்த இடத்துல உடைய செத்த ஆவிகளுடைய கிரியைகள் வந்து அதிகமா இருக்கும்.
ஆமாம். அது ஒரு ஒரு குடும்பத்தில் கூட அவர் பெரியவர், அவர் தான் தலைவர், தகப்பன், அவர் இறந்துட்டாரு. மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க. இந்த செத்த ஆவி என்ன செய்யுது, முதல்ல அந்த குடும்பத்தோடு கூட கொஞ்சம் நடமாடிட்டு அப்படியே இருக்கவும் அவங்க என்ன, நம்ம அப்பா தானே, நம்ம கணவர் தானே அப்படின்னு சொல்லி அவங்களோடு கூட உறவாடுற மாதிரி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அது என்ன பண்ணுச்சு, நான் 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 இருக்க இடத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
உம் உம்
அவங்க அதாவது நீங்கள் எல்லாரும் செத்துருங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ரெஷர் பண்ண பார்க்குது.
உம்
அது வந்து இந்த குடும்ப தலைவர் தான். ஆனால் செத்த பிறகு அவங்களுடைய டாஸ்க் என்னன்னா, எப்படியாவது நீங்கள் கொண்டாந்துடணும், நீங்கள் வந்து கண்டிப்பாக நரகத்துக்கு கொண்டாந்துடணும் அப்படிங்கிறதான் டாஸ்க்கு.
உம் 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 உம்
இப்போ அவங்க அந்த குடும்பம் உண்மையிலேயே கொஞ்சம் உடனே ஆண்டவர் ஞானம் கொடுத்ததுனால தப்பிச்சு இந்த ஆவி தான் இருக்குன்னு புரிஞ்சு கொண்டு உடனடியாக வந்து ஆண் ஜெபம் பண்ணி அதுலேருந்து அவங்க விடுதலை வாங்கிக்கிட்டாங்க.
உம் உம் உம்
ஆனால் நிறைய பேர் அநேகர் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணி சாகவும் செய்கிறாங்க.
உம்
நிறைய குடும்பத்தை நான் பார்க்குறேன் அப்படி.
உம் உம் அந்த மாதிரி நிறைய சூசைட் கேஸ் நீங்க பாப்பீங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. பைபிளே நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். வெளிப்படுத்த இருபது பதிமூணுல இருக்கு. சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒரு ஒப்புவித்தது, மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. இந்த கடைசி டேல தான் வந்து இந்த ஸ்பிரிட் எல்லாம் போய் ஒப்புவிக்கிறாங்க அந்த மாதிரி.
ம்
அப்புறம் யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள்.
மரணங்கிறது செத்த ஆவிகள் தான். பாதாளங்கிறது ஏற்கனவே இந்த சர்ப்பமும் விக்கிரகத்தையும் ஆண்டவர் நியமித்தது.
உம் உம்
ஆனால் மனிதர்களுக்கு அப்படி இல்லை, அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்க வேண்டியது. அதை வந்து ஏற்கனவே நியமிச்சது, அவ்வளோதான், வேற டைரக்டா அவங்க போயிடுவாங்க.
அது ஏற்கனவே நியாய அவங்க பாதாளம் தான்.
ஆனா மனிதருக்கு வந்து நியாய தீர்ப்பு வச்சு இவன் நல்லது கெட்டது சரி பண்ணானான்னு பார்த்து தான் அவனை அது அதுல அதுல மரணம் என்பது செத்த ஆவிகையை குறிக்குது.
ம். ம். இப்ப நம்ம ஒரு அஞ்சு கேட்டகரி பார்த்தோம். இப்ப நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்ம ஆசீர்வாதம் திருடுபடுது கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது ஒரு போலீஸ் கேஸ் ஆகுதுன்னு வைங்களேன். இப்ப எங்க வீட்லயே ஒரு பயங்கர ஒரு ஒரு நல்ல ஒரு விலையுயர்ந்த ஒரு இது காணாம போகுது, நாங்க போய் கேஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போலீஸ் வந்து எந்த திருடன்றதை தான் கண்டுபிடிப்பாங்க.
ம். ம்.
இப்ப நம்ம ஆவியானுடைய துணையோட நம்ம அந்த வேலையை தான் நம்ம வந்து செய்ய போறோம். ஏன்னா திருடன் யாருன்னு தெரியலன்னா அவன் உங்ககிட்ட இருந்து பறிச்ச ஆசீர்வாதங்களை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளவே முடியாது.
ம். கண்டிப்பா.
இப்ப நம்ம அநேக கிறிஸ்தவங்களுக்கு இந்த இடத்துலதான் பெரிய தோல்வி வருது. திருடிட்டான் பிசாசு திருடிட்டான்றதான் தெரியுது, ஆனா எந்த பிசாசு திருடுனா அதுதான் வந்து தெரிய மாட்டேங்குது.
ஒரு சகோதரி கூட எங்களுக்கு டெலிவரன்ஸுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து அது என்கிட்ட சொன்னது, விக்கிரகத்தின் ஆவியை ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக விக்டர் அந்த பொண்ணுங்க வந்து ஜெபம் பண்ணும்போது தான் தெரிந்தது, விக்கிரகத்தின் ஆவிகள் எதுவும் பண்ணலை, அது வந்து செத்த ஆவியினுடைய கிரியைகள், செத்த ஆவியினுடைய கிரியை.
ம்.
அதை மட்டும் கிளியர் பண்ணும்போது அது கிளியர் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ம்.
அப்போது அவங்களுக்கு வந்து செத்த ஆவிக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாதனால தான், அதை எப்படி உடன்படிக்கை முறிக்கணுங்கிற தெரியாதனால தான் அவங்களால வந்து அவங்களால ஜெயிக்க முடியலை.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக வீட்லேயே இருந்து கூட ஜெயிச்சிடலாம்.
ம். ம்.
செத்த ஆவிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, உடன்படிக்கை முறிக்கிறேன், இயேசுவோடு கூட இயேசு ரத்தத்தினால நான் புதிய உடன்படிக்கை பண்றேன்னு சொல்லி நாவினால் அறிக்கையிட்டு இருந்தாலே அந்த செத்தாவினுடைய கிரியைகள் வெளியே போயிருக்கும்.
உடன்படிக்கை நான் முறிக்கிறேன் அப்படின்னு. ம். ம்.
ஆனால் அதை அவங்க பண்ணாதனால தான் அநேக நாட்கள் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ எதிரி யாருங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்.
ம்.
சாபம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு உங்கள் முன்னோர்களுடைய கா என்ன காரியம், என்ன காரணம், ஏன் தடையாக இருக்குது, ஒரு ல ஒரு லிமிட்டுக்கு மேலே போகலை, நம்மளுடைய வாழ்க்கை போகலைன்னா நம்ம முன்னோர்கள் எதாவது பண்ணாங்களா, நம்ம நம்ம சொத்துக்களை எதுவும் அநியாயமாக வாங்கியிருந்தாங்களா, இல்லைன்னா அவங்க இல்லீகலாக ஏதாவது பண்ணியிருந்தாங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணி, அந்த சாபம் எனக்காக இயேசு கிறிஸ்து சாபம் பண்ணார், அதனால நான் சாபத்தை சுமக்க தேவையில்ல, எனக்கோ எந்த சாபத்தினுடைய வல்லமை எனக்கோ என் குடும்பத்துக்கோ என் பிள்ளைகளுக்கோ வரக்கூடாது.
ம். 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 அத நீங்க உங்க வாயால நீங்க சொல்லணும்.
அப் நல்லா அறிக்கையிடும்போது அந்த சாபத்தினுடைய வல்லமைகள் முறியடித்து போயிடும்.
ம். இப்ப நீங்க இந்த விக்கிரகங்கள், ஏன்னா நிறைய பேர் நீங்க விக்கிரக பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கீங்க. அப்ப ஒரு ச ஒரு முறை எங்களுக்கு நாங்களே அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அறிஞ்சு கொண்ட ஒரு சம்பவம் என்னன்னா, அடிக்கடி வந்து புலி மாதிரி வரும் கனவுல.
ம்.
அப்ப அந்த டெலிவரன்ஸ் போகும்போதுதான் அந்த நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் உங்களுக்கு தெரியாதா இந்த புலின்னா ஒரு விக்கிரகம் பேரு சொல்லி நான் தான் இது அப்படி, நான் என்னுடைய வாகனம் இதானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துச்சு. ஓகே, இப்ப விக்கிரகம் மேக்சிமம் அதனுடைய வாகனத்தை தான் நம்ம வந்து அதுலயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
இப்போ நீங்க ஒரு ஆள் விக்கிரகத்துல இருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒ- நீங்க ஒரு இருபது வே- இருபது விக்கிரகத்தை வணங்கியிருப்பீங்க, இல்ல அதிகபட்சம் ஒரு ஐம்பது விக்கிரகம்னா அந்த நீங்க கண்டுபிடிக்கணும். ஆண்டவருடைய துணையோடு நீங்க கண்டுபிடி, எது உங்களை துரத்துது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த குறிப்பிட்ட ஒரு மிருகம் தான் என்னை துரத்திட்டே வருது.
ம்.
அது கண்டிப்பா நீங்க வணங்குன ஏதோ ஒன்னாதான் இருக்கும், அந்த விக்கிரகம் தான்.
ம்.
அப்ப நீங்க வந்து அது என்னன்னு சர்ச் பண்ணணும். இப்ப நாங்கன்னா மட்டும் சில டைம் ஆவியானவர் எங்களுக்கு ஃபுல் ரெவலேஷன் அப்படிலாம் தரமாட்டாரு, நம்ம தேடணும்.
அப்படியெல்லாம் பிரிண்ட் அவுட்டு ஒரு நாள் எங்கள்கிட்ட கொடுத்தது கிடையாது.
உம்
அங்கே ஒன்று இங்கே ஒன்று சொல்லுவாங்க. அதை நாங்கள் ஜபத்தில் புள்ளி வச்சு புள்ளி வச்சு இதை கொண்டு வர்றது தான் எங்கள் வேலை.
பசில் மாதிரி தான், பசில் கேம் விளையாடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இங்க ஒரு ரெவலேஷன் இங்க ஒரு ரெவலேஷன் சில டைம் அப்படிதான் கிடைக்கும். அதை நாங்க கண்டுபிடிச்சு, ஓ இந்த ஸ்பிரிட் தான் இவ்வளவு நாள் நம்மள போராடுச்சா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அது தெரிய வரும்.
ம்.
அந்த மாதிரிதான் நம்ம வந்து விக்கிரகத்தை பேரை நீங்க கண்டுபிடிச்சு உடன்படிக்கை முறிக்கணும், சாபத்துக்கு உடன்படிக்கை முறிக்கணும். செத்தாவி முக்கியமா அநேக செத்தாவி சொல்ற ஒரே ஒரு கார காரியம் என்னன்னா, இவங்கதான் என்னை வேணும்னு கூப்பிடுறாங்க.
ம். ம்.
அதாவது உங்க குடும்பத்தினர் அவங்க நான் எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் சரி, அவங்க ரட்சிக்கப்படல, இல்ல ஒரு சரியான மரணம் அவங்களுக்கு இல்ல, ஒரு ஒரு ரொம்ப சில பேர்லாம் சூசைடு பண்ணி இறந்துருப்பாங்க. ஆனா அந்த நபரை நினைச்சு நினைச்சு அழுவாங்க. அது எதுக்கு உங்களுக்குள்ள வந்து நீங்களும் சூசைட் பண்ண வைக்கிறக்கா?
ம்.
அப்ப அந்த மாதிரி நீங்களே வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே அவங்க இறந்துட்டாங்க, நம்ம ஃபீல் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். அதை நீங்களே எனக்கும் உனக்கும் இனி அது உங்க கூட பிறந்த தம்பியாவே இருந்தாலும் சரி, எனக்கும் உனக்கும் இனி சம்மந்தம் கிடையாது அப்படின்றத நீங்க போல்டா போல்டா வந்து ஒரு ஸ்டெப் எதிர்த்து நிக்கணும்.
ம். இந்த சத்தாவி வந்து விரும்பி கூப்பிட்றதான். பாப்பா சொன்ன மாதிரி விரும்பி கூப்பிட்றனால நான் வாரேன் அப்படிங்கும். அதனால நீங்கள் அந்த காரியத்தில் நீங்கள் வந்து அறிக்கை எடுங்க. அதே மாதிரி விக்கிரகத்தையும் இதையுமே பேரை எழுதி வச்சு, இந்த விக்கிரகத்தோடு நாங்கள் பண்ணின உடன்படிக்கை நான் முறிக்கிறேன், இயேசுவோடு கூட புதிய உடன்படிக்கை பண்ணுறேன், எனக்கும் என் சந்ததிக்கும் எந்த உடன்படிக்கையும் உன்னோடு கூட இல்லை, நான் இயேசுவோடு மாத்திரம்தான் உடன்படிக்கை அப்படிங்கிறத நீங்கள் அறிக்கையிடும்போது அந்த விக்கிரமாக இருக்கலாம், சர்ப்பமாக இருக்கலாம், மந்திரமாக இருக்கலாம், ஓடி போயிடும்.
உம் உம்
இது செத்தாவிக்கும் இதே மாதிரி அந்த பேரை எழுதி வச்சு அதே சொல்லுங்க.
உம்
சாபத்துக்கும் அதே மாதிரி உங்கள் முன்னோருடைய பேரை வச்சு சொல்லி அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் அதனால் அதை அந்த இரத்தக்கரைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இரத்தக்கரை மூலம் எங்கள் சாபம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் வரக்கூடாது, அதனால் நீ தான் சாபமானீர், அதனால் இந்த உடன்படிக்கை நான் முறிக்கிறேன், இயேசுவோடு கூட உடன்படிக்கை பண்ணுறேங்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக விடுதலை வாங்கிக்கலாம்.
உம் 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 உம்
எதிரி யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த உடன்படிக்கை பண்ணுங்க.
உம் கண்டிப்பா. ஏன்னா போலீஸ் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டாஸ்கே அவங்க அதான் படிப்பாங்க. ஏன்னா நம்ம திருடன்ட்ட தானே நம்ம ஆசீர்வாதம் நம்ம வாங்க முடியும், சும்மா போய் நம்ம வாங்க முடியாது. ஆண்டவர் வசனம் அதான் சொல், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஆனா இயேசு கிறிஸ்துவ ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ண படம் வந்தார்.
ம்.
இன்னொரு ஒரு வசனம் இருக்கு யோபுல வந்து, திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும். இப்ப ஜெபத்துல நீங்க அந்த வசனத்தெல்லாம் நீங்க சொல்லணும்.
ம்.
ஏன்ட்ட இந்த குறிப்பிட்ட சத்துரு தான் நீ என்கிட்ட திருடிட்டு போயிருக்க, நீ வந்து என்னுடைய பறிச்ச எல்லா ஆசீர்வாதத்தையும் ஏழு மடங்கு. அதுதான் நீங்க பழைய ஏற்பாட்டு ராஜாக்கள்லாம் பாத்தீங்கன்னா, தாவீது ராஜா கூட எந்த யுத்தத்துக்கு போனாலும் அந்த கொள்ளை பொருள் எடுக்காம வரமாட்டாங்க.
ம். ஆமாம், வெறுமனே அடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
அதுதான் அந்த இது.
கொள்ளை பொருள்னா இதுதான் காரணம். அந்த அவனுக்கு முன்னால் வரைக்கும் செஞ்சதான எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணி வாங்கிட்டு வர்றது.
ம். ம். நம்ம இஸ்ரேல் ஜனங்கள் அடிமை தந்த நானூறு வருஷம் கிளம்புறப்ப கூட அவங்க கடைசி ஆண்டவர் வந்து சொல்லுவாரு, நீ பொண்ணும் பொருளும் பக்கத்துல கேட்டு வாங்கிட்டு வா. அது எதுக்குன்னா அவங்க நானூறு வருஷம் உழைப்புக்கு அது ஒரு இது எதிரிட்ட இருந்து நம்ம வாங்குறது.
உழைப்புக்கு ஒரு ஈக்குவல்.
இந்த ஆண்டவரே ஆசீர்வாதத்தை திருப்பி தருவார் தான், உண்மைதான் உண்மைதான், இல்லவே இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம எதிரிட்ட இருந்தும் நம்ம அந்த கொள்ளை பொருள் நம்ம வந்து எடுக்கணும்.
தாவீதுக்கு கூட சொல்லியிருக்காரு, நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாயின்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்துக்கும் கொடுப்பான்.
திருப்பி கொள்வாய். உம் உம் நடமா அந்த வசனம் நல்லா இருக்கும்.
எல்லாம்
அவன் நடமாடிட்டு வந்த எல்லாருக்கும் அந்த கொள்ளை பொருளை பங்கிட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுல முக்கியமா கோட்டை விடுறதே கிறிஸ்தவங்க தான். ஏன் நாங்க அப்படி சொன்னோம்னா,
ஓ காமனாக நீங்கள் ஜெபம் பண்ணி பிசாசு போ பிசாசு போ சாத்தானே அப்படின்னு சொல்லிட்டு காமனாக நீங்கள் போட்டு எதுவும் தயவுசெய்து சொல்லாதீங்க.
ஆஹ் உம் உம்
பிசாசு யார் எந்த கேட்டகரின்னு தெரிஞ்சு ஜெபம் பண்ணுங்க.
உம்
அதுதான் அப்போ தான் அவன் உங்களை விட்டு போவான்.
அவன் வந்து கரெக்டா பண்ணுவான் தெரியுமா? ஏன்னா ஒரு பிசாசு நம்மகிட்ட போராடுதுன்னா ஃபர்ஸ்ட் அவன் டைரக்டாலாம் வர மாட்டான். இப்போ ஒரு விக்கிரம் வருதுன்னு வைங்களேன், நாலு வேவ் ஆவியை ஃபர்ஸ்ட் அனுப்பும்.
ம்
வேவ் பார்க்கும், நம்மளுடைய பலன் என்ன பலவீனம் என்னன்னு வேவ் ஆவியை வச்சு வேவ் பார்க்கும். அதான் மானிட்டரிங் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விக்கிரமே வருது.
ம்
அது வந்து கரெக்டா பயங்கரமா அந்த யுத்தம் வந்து கரெக்டா பண்ணுது. நம்ம தான் வந்து ஆஹ் ப்ராப்பராவே பண்றது இல்ல.
ம்
நீங்க மத்த மதத்துல உள்ளவங்களை கூட பாத்தீங்கன்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இத்தனைக்கும் அவங்க கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, எப்படியோ ஒரு சாவு வந்துடுச்சுன்னு வைங்களேன், அந்த ஸ்பிரிட் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு மாதிரி பண்ணி அவங்க வைக்கிற அந்த காவல் தெய்வத்தை முன்னாடி வைக்கிறாங்க.
ம் ம்
முன்னாடி வச்சு அதை தடுத்துக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவங்க வந்து நம்மளும் நம்ம வீட்டை சுற்றி இயேசுவின் ரத்தத்தை வந்து தெளிக்கணும் அடிக்கடி.
ம் செத்தாவினுடைய கிரியை எதுவும் வரக்கூடாது அப்படின்னு.
எந்த இந்த இது போன்ற உம் வச்சு நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் வீட்டு முன்னாடி நீங்க தேவ தூதரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி அந்த வசனத்தோட நீங்க சொல்லி கேட்கணும்.
ம்
எனக்கு நீங்க காவல் வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கணும். அவங்க ரூல்ஸ் படி போகும்போது நம்ம ரூல்ஸ் இல்லாம கண்டமணிக்கு வந்து போக முடியாது.
அதனால தான் சொல்லுது, நீங்கள் யுத்தம் பண்ணினாலும் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின் பிரகாரமாக யுத்தம் பண்ணணும்.
சட்டத்தின்படி பண்ணணும்.
நீங்கள் ஜெபிக்கிற காரியத்தை ஜெபம் பண்ணாலும் அதை சட்டத்தின் பிரகாரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பிசாசை நம்ம ஜெயிச்சிடலாம், சகலத்தையும் நம்ம வாங்கிடலாம்.
உம் உம் இப்ப நீங்க டெலிவரன்ஸே வந்தாலும் நாங்க ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டா கூட கரெக்டா ப்ராப்பரா பண்ண முடியாது அதை. ஏன்னா பிசாசு வந்து ரைட்ஸ் கேட்கும்.
நாங்கள் வெறுமனே வந்தோடனே வாங்க அப்படின்னு சொல்லி கை வச்சு ஜெபிக்க போகிறோம்ல, அதுக்கு முன்னால் உடன்படிக்கை முடிக்கணும், பாவம் மன்னிப்பு அறிக்கை எடுக்கணும், சுபாவங்களை அறிக்கை இடணும், நீங்கள் மன்னிக்கிற மூலம் மன்னிக்கணும்.
உம்
நிறைய இதெல்லாம் தாண்டி தான் டெலிவரன்ஸ் பண்ண முடியும்.
உம் ஒரு டெலிவரன்ஸ் அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, உடன்படிக்கைலாம் முடிச்சுட்டாங்க, எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பிரிட் பயங்கரமா போராடுது. கடைசியில தான் அந்த இன்ஃபர்மேஷன் தெரியுது, அதாவது அவங்களுக்கு ஒரு பிறந்த குழந்தை வந்து இறந்ததாகவும் அந்த இறந்த சர்டிபிகேட் வந்து அவங்க பீரோக்குள்ள வச்சிருக்காங்க. அது அந்த பிள்ளைக்கு பேர் வச்சது வந்து ஒரு விக்கிரகத்துடைய சம்பந்தப்பட்ட ஒரு அதே பேரை வச்சுட்டாங்க.
ம். ம்.
அப்ப அது வந்து கேக்குது, இவ்-, நான் எப்படி போவேன், அந்த பீரோக்குள்ள இருக்கு, அது கரெக்ட் இவங்களே வச்சதே மறந்துட்டாங்க.
ம்.
அது நடந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு. அது வந்து கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணுது, நான் எப்படி போவேன், என்னுடைய இது அங்க உள்ள இருக்கு, அது போ, அது கிழிச்சு போடுற வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது ரைட்ஸ் கேக்குது.
ம்.
அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயத்துல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுதான் இவ்வளவு நாள் அந்த சத்ரு வந்து இவங்களோட வந்து போராடிட்டு இருந்தது. அப்ப அதை வந்து அவங்க கிளியர் பண்ணது எல்லாமே சரியாயிடுச்சு. அதனால எந்த குறிப்பிட்ட சத்ரு உங்க ஆசீர்வாதத்தை பறிக்கிறான்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஒர்க்கே அதுதான். எவன், எவன் யாரு திருடன், எங்க இருந்து வரான்.
சத்துருவுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை குறித்து என்ன சொல்லியிருக்காங்க, வேதம் என்ன சொல்லுது, என்ன ஊழியக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஆராய்ஞ்சி ஆண்டோடைய கையில் ஒப்படைச்சிட்டு தான் அந்த சத்துருவை நம்ம மேற்கொள்ளறதுக்கு ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
ம். ம். ம், ம். ம். ம்.
நம்ம எடுத்த உடனே பிசாசே போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணோம்னா அது வந்து சட்டை கூட பண்ணாது, உங்களை போராடுவதற்கு அது ஆயத்தமாயிரும்.
ம். ம்.
அதனால நீங்கள் நீங்கள் எது பண்ணாலும் சரிதான், எதிரி யாரு என்ன வரும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது நம்ம ஜெயிச்சிடலாம்.
இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப ரீசெண்டா எங்க வீட்டுல கூட கொசு வலை எல்லாம் அடிச்சிருக்கோம். ஆனாலும் வந்து அந்த கொசு தொல்லை வந்து அதிகமாச்சு. அப்பதான் நாங்க வீடு ஃபுல்லா தேடினோம், எங்க இருந்தா எந்த ஓட்டையில இருந்தா கொசு வந்து ரொம்ப அதிகமா வருது அப்படின்னு பாக்குறப்ப அந்த ஒரு மாடியில வந்து ஒரு ஸ்பேஸ் ஒரு நாலு இடம் தெரிஞ்சு அதை போய் கிளியர் பண்ணாங்க. அதை திருப்பி போய் அடிச்சாங்க. அதை அடிச்சதுக்கு அப்புறம் அந்த கொசு தொல்லை வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நம்ம நிறைய நேரம் அப்படிதான் பண்ணுவோம், எலி தொல்லைகள் வரும், எந்த ஓட்டைன்னு கண்டுபிடிப்போம்.
ம்.
இப்படிதான் இதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவலா நம்ம கண்டுபிடிக்கணும். எது வழியா பிசாசு வர்றான், நான் போன்ல அதிகமா பாக்குற மூலமா, இல்ல நான் செய்யற ஒரு பாவத்து நிமித்தமா, இல்ல என் முன்னோர் செய்த பாவமா, இப்படி எல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்.
ம். ம். கண்டுபிடிச்சி அலசி ஆராயும் போது நம்ம ஜெயிச்சிடலாம்.
இந்த வீடியோ அநேகருக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிச்சயமா இதை நீங்க நல்லா திரும்பி திரும்பி கூட போட்டு கேளுங்க.
ம்.
இதுல அநேக சத்தியங்கள் இருக்கு. உங்களை நீங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த வீடியோ நீங்க மறுபடியும் மறுபடியும் பாருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களோட பேசுவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.